எங்கள் ஏகாத்தம்மன் குழு மூலமாக அனைவரும் வருக வருக வரவேற்கிறோம். அனைவரும் லைவை பார்க்கறதுக்கு வாங்க. அம்மனுக்கு கோயில் கட்டுறோம் நம்ம.
அம்மா தாயே,
மகனே கள்ளிக்காத்தான், ஏ
நீ கேட்டபடி உனக்கு நான் கோவில் கட்டி கும்பாபிஷேகம். அண்ணா யாரு? அம்மா அண்ணா யாரு? நீ கேட்டவாறு கோவில் கட்டி கும்பாபிஷேகம் செய்து முடித்து விட்டேன் அம்மா.
செய்து முடித்து விட்டாய்.
அது மட்டுமா, உனக்கு மலை போதே மாவிளக்கு.
ஏ
என் அண்ணா யாரு?
வெளியே இது ஒன்று
பாலானம் தம்பியார் அம்மா அண்ணன் யாரு? உனக்கு குன்று போல் கொடுக்க தெய்வம். என் அண்ணா யாரு?
எதுக்கு அவ்வளோ தேவை?
பாலானம் தம்பியார் அம்மா
லாக் பண்ணு, திருப்பி இடம்.
என் அண்ணா யாரு?
திருப்பி வச்சா தானே லாக் ஆகிடும்.
பாலானம் தம்பியார் அம்மா அண்ணன் யாரு? அம்மா,
மகனே கள்ளிக்காத்தான்,
அதிகாலை பான உதற்கு முன்பதாகவே கோவில்
ஆமா
அந்த லாக் பண்ணு.
கட்டி கும்பாபிஷேகம் செய்து முடித்து விட்டேன்.
ஏய் மேலடா.
முடித்து விட்டாய்.
மலை போல் மாவிளக்கு வைத்து விட்டேன்.
ஏ
குன்று போல் கொழுக்கட்டை வைத்து விட்டேன்.
வைத்து விட்டாய்.
பனைமர அளவிற்கு ஆட்டுக்கடாயம் வைத்து விட்டேன்.
ஆ ஆட்டுக்கடை கிடைக்கலமா? ஆட்டுக்கடை எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் சொல்றாங்க. மூணு கிலோட மூணு கிலோட வர மாதிரி என் குஞ்சு பிடிச்சானுக்கிறேன்.
நான் கொஞ்சம்
போய் குஞ்சு.
கோயில் கொஞ்சம் சொல்லாது, நான் ஏன் இதை வாங்கிட்டு உனக்கு பனைமரம் போல் ஆட்டுக்கிட யாரு?
தண்ணி போட தண்ணி போட ரெடி ஐயா.
அம்மா தாயே, நீ கேட்டதை போல்
மகனே கள்ளிக்காத்தான், ஏ
வைத்து விட்டேன் அம்மா. வேற என்னம்மா வேண்டும்
மகனே கள்ளிக்காத்தான், இந்த தாய் கேட்டேன் என்று அனைத்தும் கொடுத்து விட்டாய்.
சொல்லுமா? ஆ ஆமா, ஆ
ஆமாம், உன்னை தேடி ஒரு பெண் வந்திருப்பாள், அவள் எங்கே?
இதோ வந்து
மஞ்சள் சேலை தானே மங்கை வந்தேனே. அத்தா,
அம்மா.
அதிகாலையில் சூரிய உதிர்க்கு முன்பாக நான் தாயுடைய ஆலயத்திற்கு நீ வந்தாயனா உன்னை நான் திருமணம் செய்து கொள்வேன், இதுவே சத்தியம் என்று சொல்லி என்னிடத்தில் சத்தியம் செய்தீரே அத்தான்.
ஆமாம்மா,
அதனால் இந்த தினத்திலே என்னை திருமணம் செய்து கொள்ளுங்கள் அத்தான்.
அப்படியாகட்டும் அம்மா. தாயின் முன்பதாகவே நம் இருவரும் திருமணம் நடக்கட்டும்.
ஆகட்டும்.
ஏய் மந்திரியார்,
தாலி அத்தாடா.
ஆ
அவங்க என்ன வந்துக்கிறாங்க? அவங்க அவங்க கல்யாணம் பண்ணி எங்க மாட்டி வைக்க போறாங்களோ?
தாடி.
ஓம் ஓம் சுக்லாமிரதம். Silent silent. நான் கையெழுத்து கொடுக்குறேன், மூணு நாள் தான்.
இது
மஞ்ச மஞ்ச கை தான்.
ஆ என்னவா என்னவா என்னவா
மொய் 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 மொய். பொண்ணுக்கு பொண்ணுக்கு தாய் மாமா டிக்கெட்டப்பா.
ஏய்
பொண்ணுக்கு தாய் மாமா ராஜேஷ் ராஜேஷ். சட்டியை கைட்டு அடிப்போம், மொத்த மொழிட்டு பாட. பொண்ணுக்கு தம்பி அஜித்து, பொண்ணுக்கு தம்பி நடுகுண்ட அஜித்து, பொண்ணுக்கு கால் சார மோந்திரம்.
வா மாப்பிள்ளை வீட்டுக்கு நான் போன் வைக்கிறேன்ப்பா.
போன் வைக்கிறியா?
ஆ போன் பண்ண வைப்பா.
மாப்பிள்ளைக்கு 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 மச்சான் விஷ்ணு, மாப்பிள்ளைக்கு ஒரு பவுச்சு.
டேய்
போன் கொடுத்தானா?
இல்ல போன் மொய்யு மொய்யு இன்னும் நெடுங்குன்றம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் இன்னும் விஜயலட்சுமி சூர்யா, இன்னும் விஜயலட்சுமி சூர்யா பொண்ணுக்கு அஞ்சு அஞ்சு பவுனு சரடு, தாலி சரடு.
அவன் தலைவராகவே இருக்கிறதா இல்ல காலையில் ஓடி போறதா?
இன்னும்
ஒரு சவரம் எண்பதாயிரம் விற்குது. அஞ்சு சவரம் ஏழ்ரை ஆச்சு.
எண்பத்தஞ்சாயிரம் ஒரு சவரம்.
அதெல்லாம் நல்ல மண் செய்வாங்க. அந்த கூத்து ஐம்பதாயிரம் கூத்து கூத்து வச்சுருவாங்க, செய்ய மாட்டாங்க. இப்ப வேற அடுத்த வாரம் அஞ்சாம் வாரம் கங்கை பகவான் கூத்து போறாங்களாம் சொல்லிக்கிறாங்க நம்மளுக்கு தான்.
ஆ
இன்னொரு ஐம்பதாயிரம் தரேன்னு.
ஆமா,
இன்னும் மொய்யு மொய்யு நான் கல்யாணத்துக்கு ஒரு மொய் வைக்க மாட்டேங்குது இந்த ஊர்ல.
இதப்பா மொய் மொய் வச்சு கொடு. போ
மொய்யு இன்னும் ஏமலைன்னா ஏழுமலை என்ன, இன்னும் வதனா ஏழுமலை, இன்னும் வதனா ஏழுமலை, இன்னும் பொண்ணுக்கு கால் சவர மோதிரம், பையனுக்கு ஒரு அண்ணா கயிறு.
நீ போதும் போ.
அது நான் பொண்ணு கால் சவரம் எனக்கு அண்ணா
எல்லாரும் கொடுக்கத்தான் அவங்க மொய் வைக்கத்தான் எழுத முடியும்.
இல்ல போதும். பொம்பளைங்க தான் செய்வாங்க, ஆம்பளைங்க யாரும் செய்ய மாட்டாங்க போல.
அதுனா பைனான்ஸ்காரங்க கூட பொம்பளை தான் பைனான்ஸ் கொடுக்குறான்.
அதனால தானே போட கட்டணும் வந்துப்பா.
ஆம்பளை தானே பைனான்ஸா. நம்ம காலை பைனான்ஸ்காரன் வந்துருப்பாரு, பைனான்ஸ் கட்ட வரணும். மாமா பால்கார மாமா மாமி பால் வர
அத்தா, திருமணமும் முடிந்து விட்டது.
ஆமா,
முடிந்த உடனே தாய்க்கு செய்யக்கூடிய கோவில் கட்டி விட்டீர்கள். மலை போல் மாவிளக்கும் குன்று போல் கொலை கட்டியும் பணமான உயரத்திற்கு ஆட்டை கடா குன்று எல்லாம் படைச்சிட்டீங்க. அம்மாக்கு செய்ய வேண்டியதான் முடிச்சிச்சா?
முடிந்து விட்டது.
இனி இல்லாத வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும். புறப்படுகள் போகலாம்.
மகனே கள்ளிக்காத்தா நில்.
எப்போ ஒரு பொண்ணு கைத்துல தாலி கட்டினியோ அப்போ ஆத்தா அப்பனை மறந்துடணும்.
ஆ அதான் குடும்பத்துக்கு அது பொம்பளை சொல்லலாம் தான்.
அந்த அம்மாவானவள் இல்லை என்றால் நீ என்னை பார்த்திருக்க முடியாது, நான் உன்னை பார்த்திருக்க முடியாது, நாம் இருவரும் திருமணம் செய்து கொள்ள முடியாது. இப்ப அந்த அம்மா கூப்பிட்டு இருக்கிறான்,
நானு ஏன் சொல்றேன்னு ஆத்தா அப்பனை மறந்துடணும்னு சொல்றேன்னு தெரியுமா?
மறக்கூடாதுமா, ஞாபகம் இருக்கணும்.
ஏன்னு கேளு.
யா
அது கூட பொம்பளை பேசுறா, பேசாத, குறுக்கோ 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 பேசாத.
ஆ அது மாரி தான் இருக்கணும் ஆம்பளைலாம்.
ஒரு பொம்பளை பேசுறாள் குடும்பத்துல ஆம்பளை வாயை மூடி இருக்கணும். அவ என்ன இத பேசாதன்றல, பிய பியா பேசுற, ஏன் பேசுற?
அப்ப ஆம்பளை பேசுறோம்.
அப்படியே அஜித் மாரி பண்றான் பாரு.
இல்ல எப்ப எப்ப தாலி கட்டுவான்னு நினைச்சியா? நக்கு நக்குன்னு குத்துறதுக்கா?
அம்மா அம்மா கால் நெருப்பு வச்சுக்கிறாங்க பாருங்க. பல்லு சாம்பல பல்லு வளர்க்குறாங்க.
பாவம்.
பெண்ணே, ஏன் அப்பா அம்மா மறக்கணுன்ற தவறல்லவா?
ஆ ஏன் ஏன் அப்பா அம்மா மற, யார் அப்பா அம்மா மறக்கணும்னு சொன்னேன்?
எங்க அப்பா அம்மாவை தான் இவன் என்ன
ஆடா பாவி, எங்க அப்பா அம்மா மறக்கணும்னு.
ஏன்னா ஒரு ஒரு பெண்ணாகப்பட்டவள் தன் தாய் வீட்டை நினைத்திருந்தா புருஷன் வீட்டுல வாழ முடியாது.
சரி, நீ தானே மற. அது உண்மை.
எப்பவுமே அப்பா அம்மா நினைச்சிருந்தாலும் அண்ணன் தம்பி அக்கா தம்பி நினைச்சிருந்தா புருஷன் வீட்டுல வாழ முடியாதுன்னா, ஹே எங்க அப்பா அம்மா நினை மறக்கணும்னு சொன்னேன், நீ யாரு நினைச்சுக்கிறேன்?
நீ எங்க அம்மாவை தான் சொன்னியான்னு பார்த்தேன்.
நான் ஏன் சொன்னேன்?
சரி விடு, நான் பார்த்தேன்.
அவங்க அப்பா அம்மா மறந்துட்டு உங்க அப்பா அம்மாவை அம்மா அப்பாவை நினைச்சு வாழணும்.
அப்படிதான் நீ வாழ்ந்துருக்கிறாய், அதனால தான் சொல்றேன்.
சரி, என்ன இப்ப கேட்டு சீக்கிரமா போலாம்.
கை விட்டாதான் நீ போக முடியும்.
எல்லாம் ஃபர்ஸ்ட் நைட்டு கொண்டாடுவாங்க, நம்ம ஃபர்ஸ்ட் பகல் கொண்டாடலாம். சீக்கிரம் கேட்டு வைப்போம்.
You mean first day?
ஆமா சீக்கிரமா.
அம்மா தாயே
மகனே கள்ளிக்காத்தான்,
ரொம்ப பேசாத, ஒரு வாரத்துக்கு மேல எதுவும் பேசாத, சீக்கிரம்.
கத்தி பாடு, கத்திரியே நீ பாடு.
அழைத்தவன்.
மகனே கள்ளிக்காத்தான், உன்னை எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
ஆ ஆ
மகனே, உந்த நுனி நாக்கு எனக்கு வேண்டும்.
ஆமா,
நான் என்ன சொன்னேன்? பேசாதடான்னு.
அது எங்கேயோ வானமதிலே பேரிடி இடித்ததை போ. அம்மா எங்கேயோ வானமதிலே இடியுதென்று நான் இருந்தேன். அது தப்பாமல் நான் என்ன செய்தேன்? எங்கேயோ வானமதில் இடிக்கின்றது என்று நினைத்துக் கொண்டிருந்தார். அந்த இடியாகப்பட்டது என் தலைமீது இடிந்ததைப் போல் ஆகிவிட்டது. தாயே, உனக்கு கோவில் கட்டி கும்பாபிஷேகம் செய்து மலை போல் மாவிலக்கு குன்று போல் கொழுக்கட்டை பணமல உயரத்திற்கு ஆட்டுக்கடா வைத்து படைத்தேனியே, இந்த மைந்தனுக்கு காட்டும் நன்றி.
மகனே, ஆகட்டும், சீக்கிரம் எனக்கு கொடு.
இது அர்ப்பித்த எனக்கு நாவதையா
மகனே கள்ளிக்காத்தான், இந்த தாய் கேட்டேன் என்று உன் நுனி நாக்கை அறுத்து எனக்கு கொடுத்தாய். இப்பொழுது நீ பேசும் தன்மை இழந்திருப்பாய். இனிமேல் நீ நன்முறையில் பேசுவாய். இந்த தாய் கொடுக்கிறேன்.
இன்னும் அம்மா நின மரியாதை கட்டணும். வா.
மகனே கலிக்கத்தான் நில்.
உன்னுடைய
நல்ல சோறு தானே தோன்ற நீ?
இல்ல இல்ல
சோறுல வேற நல்ல சோறு கெட்ட சோறு இருக்குது என்ன?
பொண்டாட்டி கையில தானே சோறு தோன்ற?
இப்பதான் கல்யாணம் பண்ணிக்கிறா.
இதுதான் என் பையன் ரொம்ப சாப்பிடுவீங்க. கேஸ் இல்லை ஓட்டு வாங்கிட்டு நான் போட்டேன். என்ன அப்படியா?
நீ பொம்பளை கையில சோறு வாங்கி தோணா தானே பொம்பளை அருமை பெருமை தெரியும் உனக்கு.
நான் ஏது வாங்கி சாப்பிட்டது?
நானும் பொம்பளை கையில் சாப்பிட மாட்டேன் என்னைக்குமே.
ஏன்?
நானாய்க்கு நானே சாப்பிடுவேன்.
அம்மா வேணாம் இப்போதும்
ஐயோ அம்மா அம்மா அப்புறம் வரப்போது என் வாயில வாயா போற சீக்கிரம்.
எங்க போலாம்? அந்த கை விடா சொல்லு.
நம்ம இருவருக்கும் முதல் இரவு கிடையாது, முதல் பகலில் புறப்பட பார்க்கலாம்.
ஐந்து அறிவு படைத்த ஜீவராசிகள் மட்டும்தான் பகல்ல சேரும்.
ம் ம்
ஆறு அறிவு படைத்த நம்மளாம் இரவில் தான் சேரணும்.
அப்படியா? போ.
பகல்ல சேர்ந்துட்டுனா
அம்மாக்கு அப்பா அம்மா கொட்டி கொடுத்துட்ட ஒன்னு இல்ல அத வா போ
மகனே கலிக்காத்தான்.
போயா.
வரமா பைத்தியம் கிடக்குறான் சொல்லுமா.
வயிற்று காய்ச்சியா?
மகனே கலிக்காத்தாய்.
பொண்டாட்டி சொல்றது எவன் கேட்கறானோ நீ தான் உருப்படுவான். நீ நான் தான் ராஜா, நான் தான் மந்திரின்னு ஆறாம் முறை ஆம்பளைங்கோ.
இதான் வீடியோ பண்ணி வாடி இப்படியே சூது வச்சு மாட்டிக்கிற வீடியோவை.
நான் குத்தான் சொன்னேன், நொண்டிக்கால வச்சு நேற்று ஆடாத இன்னும் வலிக்கணும். கேட்டியா நீ?
என் கதி விட தொப்பு கேளு.
ஏறி உக்காந்தோடனே கீழே பொத்துன்னு போடுறேன்.
டைம் ஆச்சு, டைம் ஆச்சு.
டைம் ஆயிடுச்சான் பாருங்க.
ஆஹ் ஆம்பளை நின்று இருப்பான், பொம்பளை உக்காந்து இருப்பான்.
மகனே,
ஆமா,
எனக்கு இன்னும் ஒரு பொருள் வேண்டும்.
மீண்டும் மீண்டுமா?
ஆமா, உந்தன் மணிக்குடல் எனக்கு வேண்டும்.
என்ன பொருள்? ஐயோ
ஐயோ அடப்பாவி, நீ மணிக்குடலை குடித்தால் உன் உயிர் போயிடும் நம்பி வந்தனே. இப்படி பாவிய கை தடுத்துட்டு போ போறியடா பாவி, வானாடா.
ஐயோ, என்ன செய்வேன்? ஐயோ என்ன செய்வேன்? நான் அவனுக்கு நானே பாவி தலையது நொந்ததையோ நான் அங்கே வரும்போதே சரி செய்தான் பிரம்மதேவன் அவன் தங்களுக்கு செய்தான் பாவி. இது இது எதுவோ ஐயோ பாவமோ அறிகிறேன். என்னை பெற்ற தாய் ஐயோ தப்பாமல் எங்களுக்கு அந்த
ஐயோ அம்மா தாயே தயாவரி, என் கணவனை கொன்று விட்டாய் அம்மா. எனக்கு போட்ட பந்தல் வாடலையே, எனக்கு பூத்த மஞ்சள் காயாலையே, போட்ட பந்தல் வாடலையே. என்னை பெற்ற தாய் இருந்தாலும் எனக்கு இப்படி ஒரு கொடுமை நேர்ந்திருக்க மாட்டாயே. பூத்த மஞ்சள் காயாலையே. அம்மா, ஒரு அருகம்பிள்ளை எடுத்து அந்த அருகம்பிள்ளைக்கு உயிர் கொடுத்து என்னை இந்த உலகத்தில் ஒரு பெண்ணாய் படைத்து அவரை மணக்க என் மனதில் ஆசை வர வைத்து நான் திருமணம் செய்து கொண்டேனே தாயே. எனக்கு திருமணம் முடிந்த ஐந்து நிமிடங்கள் ஆகவில்லை. அப்பொழுதே என் கணவரை கொன்று விட்டாய் அம்மா. இந்த உலகத்தில் நானும் பெண் அல்லவா, நீயும் பெண் அல்லவா, உனக்கு இரக்கம் இல்லையா? என் கணவரை என்னிடத்தில் கொடுத்து விடுங்கள் தாயே. நானும் என் சதியம் பதியம் என் கணவரோடு வாழ வேண்டும் என்று ஆசை கொண்டேனே, என் வாழ்க்கையை பறித்து விட்டாயே. உனக்கு இரக்கம் இல்லையா? இவ்வளவு கல்லாக இருக்கின்றாயே தாயே. இத்தனை கல்லோடு இருப்பதனால்தான் உலகத்தில் மக்கள் எல்லாம் உன்னை உருவத்தை கல்வடிவில் செய்து வணங்கிக் கொண்டு இருக்கின்றாயா? உன் நெஞ்சில் ஈரம் இல்லையா? இந்த பெண்ணை எப்படி ஒரு வேதனைப்படுத்துகிறாயே தாயே. அம்மா, எனக்கு தாலி வரும் தாரும்
தாலி வாரோ கேட்டு வந்தேன்
தாயம்மா, கட்டிரண்டு பாரம்மா, வேறு துணை யாரம்மா?
அவர் கட்டிய தாலிக்கு பொட்டுக்கு பூவுக்கு காவல் கொண்டு எனக்கு மடியே நீ பிச்சை கேட்கிறேன், உன்னை மறுவாழ்வு உன்னை கேட்கிறேன், மடியே நீ பிச்சை கேட்கிறேன், மறுவாழ்வு உன்னை கேட்கிறேன். தாயே பெரியவளே தாய் தாய் மாமா கப்ப போலத்தம்மா பேரடி காமாட்சி மாங்கல்ய பொன்னியம்மா ஓ சக்தி ஓ ஓ சக்தி ஓ ஓ சக்தி ஓ ஓ சக்தி ஓ. என் கணவரை எழுப்ப தரவிட்டால் உன் கரத்தில் இருக்கக்கூடிய கத்தியால் என்னைய குத்தி கொன்று விடுத்தாயே
நீயும் செத்து போ.
அம்மா.
தாயே போய் கட்டியா போய் வச்சுக்கிறோமா?
முடிஞ்சிச்சா?
அடி பாவி, உன்னையே நம்பி வந்த பிள்ளைகளை இருவரை கொண்டு விட்டாயே. நீ நல்லா இருப்பியா? உன் கோயில் இடியோ, உன் கோபுரம் சாயோ. தாயே, இதற்காகமா இந்த இரண்டு பிள்ளைகளை சாவடித்து விட்டாய்.
அடே, எதற்காக இருவரை கொன்றேன்?
ஆமா
கள்ளிக்காத்தானாகப்பட்டவனோ தேவர் மனைவி பூரணி பொற்களை இருவரையும் அடியோதன அடித்தான்.
ஆமா ஆமா ஆமாங்க.
அவர் என்ன அளித்தார் சாபம்?
கள்ளிக்காத்தார் அன்று கட்டி தாலியேறி அன்றியே அறுபடுவோம்.
அன்றே அறுபடும்.
ஆமா
அந்த சாபத்திற்காக கள்ளிக்காத்தனை கொன்றேன்.
ஆ அப்படி ஆகட்டுமா? இந்த பொண்ணு அந்த தவறு செய்தா இதற்காகமா?
அருணாட்சியை எதற்கு கொண்டேன்? அருணாட்சியோ என் அருளால் பிறந்தவள்.
ஆமா
அவ தெய்வ பிறவி.
ஆமா.
தெய்வ பிறவி மானிட பிறவி சேர முடியுமா?
தெய்வ பிரிவு மானப்பிரிவு சேர முடியாதுமா.
முடியாது.
ஆமா
அதனால் இந்த அருணாட்சியை கொன்றேன்.
அம்மா, இந்த பிரிவிலே கொடுத்த சாப சாபத்தால் அவனை கொண்டு விட்டீர்கள். தெய்வ பிரியால் இவரை கொண்டு விட்டீர்கள்.
ஆமா,
அடுத்த பிரிவு கொடுங்களம்மா இவ இருகளுக்கும்.
இருவருக்கும் அடுத்த பிறவி உண்டு.
ஆமா
மகனே, கள்ளிக்காத்தனாகப்பட்டவனோ அவன் மணிக்குடல் கேட்டேன் என்று அந்த மணிக்குடலில் இருந்த ரத்தம் என் பாவாடை மீது பட்டது.
ஆமா ஆமா. பட்டது.
அதனால் அடுத்த பிறவிலே அவன் பாவாடராயனாக பிறப்பான்.
பாவாடராயே.
பாவாடராயா எழுந்திரு.
அம்மா தாயே,
அம்மா, இந்த குழந்தை ஏற்பா.
இவளோ அருணாட்சி, என் அருளில் பிறந்தலால் அருளாட்சி.
ஆமா,
இப்பொழுது இவளுக்கு மறுபிறவி அருளாட்சி. இப்பொழுது இருவருக்கும் திருமணம் ஆகட்டும்.
நான் கையால
ஏய், ஒரு முறை தாலி எடுத்து கொடுத்தா நான் பட்டுன்னு சொல்லிட்டேன். மறுபடியும் நீயாடா?
இந்த முறை எடு குடி.
மூணு நாள்ன்றது ஒரு நாள் ஆயிடுமா?
நான் அது மாதிரிலாம் கிடையாது.
ஆமா, உங்க கையால கொடுமா.
மகனை பிடி.
என்னை வாழ வைப்பதும் என்ன வாயில போட்டுக்க தூங்க தம்மாக்கு.
இப்பொழுது திருமணமாகட்டும்.
எனக்கு எதனா ஒரு கேள்வி பிடிச்சு கூடாமா?
ராணி பிடிச்சி கொடுத்துருங்க.
போய் அந்த கேள்வி கூப்பிட்டானா அந்த கேள்வி உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
நீ நீ ராணி, நான் ராஜா.
ஆ
இப்பெல்லாம் கை தட்டுங்களா கல்யாணம் ஆகுது.
கல்யாணம் ஆகுது, இப்ப கை தட்டுங்களா?
ஏழைகள் சிவரே, எங்களை பார்க்க வேண்டும் என்றால் எங்கள் யூடியூப் சேனல் இன்னும் தண்டபாணி ரஞ்சித் யூடியூப் சேனல் மாறுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, ஷேர் பண்ணுங்க. ஏந்திருமா ஏந்திருமா. இன்றிரவு தாயா இணைக்குடி ஸ்ரீதேவி கருமாரி அம்மன் ஆலயத்திலே, இன்னும் ஸ்ரீதேவி கருமாரி அம்மன் ஆலயத்திலே இன்னும் தாயா விளைக்குடி கள்ளிக்காத்தான் காளி கோவில் கும்பாபிஷேகம் இன்று நாணயமா நிறைவேற்றது. வாத்தர் மந்திரு கண்ண கர்மந்திரு எல்லா வல்ல எம்பெருமான் திருப்பதி மலை போல இந்த நெடுங்குன்ற தாய்ராமன் வளர என்று நாடகத்தை முடித்துக் கொள்கிறோம். அம்மா கூத்து கொஞ்சம் போய் செல்லம்மா சாணி போடுங்க போங்க.
அனைவருக்கும் காலை வணக்கம். நானே வெங்கடேஷ் அண்ணா, நானே கடையில் இருந்து அப்படியே லைவ் பார்த்துங்கிறீங்களா?
டெய்லியும் கூத்தான பார்த்து போகல.
ம், பத்துமா? ஆ பாருங்க. இந்தா.
நான் அப்படியே இப்படியே போறேன்.
கத்தரையே நீ பாடு. பத்துங்க, பார்த்து போய் வாங்க.
எங்கள் ஹார்மோனியம் மாஸ்டர் பாருங்கள், நொச்சிலி சேர்ந்த எங்கள் மாமா ஹார்மோனியம் மாஸ்டர் பெட்டிக்கார். இங்கே பாருங்கள், ஏ அமிக்கி எங்கள் பக்கமாக ஒரு டூ டேஸாக உடம்பு சரியில்லை. தீ மிதி திருவிழா செய்து அம்மாவுக்கு காலில் ஸ்க்ராட்ச் ஆகிட்டுக்குது. ம்
வா.
தண்டபாணி ரஞ்சித். ம் இது வா வரேன்.
என் பேட்டரி கெட்டு குத்துதாங்க.
பாதுரே பாடே பாடே எல்லாம் அம்மனை சேவிச்சுக்குங்க.
அது ஒரு சலங்கில் மாட்டி கீஞ்சு போச்சு அந்த ஓரம் மட்டும். அதான் மச்சி அப்படி இரும்பு போட்டு.
கத்திரையே நீ பாடு, உனக்கு நித்திரையே வராது. எதிர் ஓட்டு மல்லிகா.
எங்கிட்ட.